முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இயற்கையாகவே ஒரு சில அடியார்களுக்கு தலைமுடியில் விழக்கூடிய சடை சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, குறிப்பிட்ட ஏதேனும் ஒரு தெய்வ உபாசனையில் அதி தீவிரமாக விளங்கக்கூடிய அடியார்களோ அல்லது அருளாளர்களோ அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தினை ஜெபித்து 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 அந்த தெய்வத்தை நினைத்து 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 அந்த தெய்வத்தினுடைய திருவடிவமாகவே இவர்கள் மாற துவங்குவார்கள். ஆக அந்த தெய்வத்தினுடைய ஒளி பிரவாகமாகப்பட்டது இந்த அடியார்களுக்கும் இந்த அருளாளர்களுக்கும் பிரவாகம் எடுக்க துவங்கும். அவ்வாறு பிரவாகம் எடுக்க துவங்கும் பொழுது இயற்கையாகவே அந்த அடியார்களுக்கும் அந்த அருளாளர்களுக்கும் தலைமுடியில் சடை விழுகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக ஆத்ம ஆன்மீக பயணத்தை தொடரக்கூடிய அத்துணை அடியார்களுக்கும் அருளாளர்களுக்கும் தலைமுடியில் சடை விழுவது நன்மையை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தனது கடமைகளை எல்லாம் முடித்து கொண்டு ஆன்மீக பயணத்தை தொடரக்கூடிய கிரகஸ்தர்களுக்கும் தலைமுடியில் சடை விழுவது நன்மையை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில இளம் வயது அடியார்களுக்கோ அல்லது குழந்தைகளுக்கோ இயற்கையாகவே தலைமுடியில் சடை விழுந்தால் அது முன்ஜென்ம காரண தொடர்பாக அமைந்திருக்கலாம். ஆக அவ்வாறு இளம் வயதிலோ அல்லது குழந்தைகளுக்கோ தலைமுடியில் சடை விழுந்தால் அவர் அவர் குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு சென்று குலதெய்வத்தினிடம் முறையிட்டு குலதெய்வம் உத்தரவு தந்தால் அதுபோன்று இயற்கையாகவே தலைமுடியில் விழுந்த அந்த சடையை நீக்கிக் கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கேது பகவானின் காரகத்துவங்கள் அதிகப்படும் பொழுது இதுபோன்று இயற்கையாகவே தலைமுடியில் சடை விழுகும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு இயற்கையாகவே தலைமுடியில் சடை விழுந்த அடியார்களை பற்று அற்றவர்களாக காண்பார்கள் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.